காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி அறுபத்தி ஐந்து. மனன நிதித்தியாசனங்களின் பெரும் சிறப்பு. விஷயமாக ஒன்றை அலசி பார்த்து தெளிகிற மனனம் அவ்வப்போது அதையே அனுபவமாக தெரிந்து கொண்டு அடங்கி போகிற நிதித்தியாசனத்தில் கொண்டு கொண்டு சேர்க்கும். அப்புறம் அலசல் கிலசல் இல்லாமல் அதே சிந்தனைதான், தியானந்தான். அதை சொல்ல ஆச்சாரியாளுக்கு ஃபேவரேட்டான ஒரு வாக்கியம் உண்டு. சமான பிரத்யய பிரவாககரணம் என்பார். பல இடங்களில் இந்த வாக்கியத்தை போட்டிருக்கிறார். ஜலப்பிரவாகம் எப்படி ஒரே திசையாக ஒருமித்து பாய்கிறதோ அப்படி ஒரே விஷயமாக எண்ணம் ஒருமித்து போவதுதான் தியானம் என்று அர்த்தம். பிசிறே இல்லாமல் எப்படி எண்ணெயை விட்டால் கம்பி மாதிரி ஒரே சீராக விழுகிறதோ அப்படி தைலதாரவத் என்றும் சொல்வார். முனிவர் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். பரம ஞானியாகவும் மகாசக்தர்களாகவும் இருக்கிற மகான்களை அப்படி சொல்கிறோம். முனி என்பதுதான் மூலமான சம்ஸ்கிருத வார்த்தை. தமிழ்மொழி பண்புப்படி மரியாதையை காட்டும் விகுதியை சேர்த்து முனிவர் என்கிறோம். எதனாலோ தமிழிலே முனி என்றால் கிராம தேவதை, உக்ர தேவதை என்று அர்த்தமாகிவிட்டது. தமிழில் முனிவு என்றால் மகா கோபம் என்று அர்த்தம் இருப்பதால் அதை வைத்து இப்படி உண்டாயிற்றோ என்னவோ. அது இருக்கட்டும். ரிஷி சிரேஷ்டரான முனி சமாச்சாரத்தை சொல்ல வந்தேன். மனனம் பண்ணுகிறதில் சிறப்பு வாய்ந்தவருக்கே முனி என்று பெயர் ஏற்பட்டது. மனனான் முனிரிதி வியுத்பக்தி சம்பவாத் என்று அந்த வார்த்தை இப்படித்தான் ஏற்பட்டதாக ஆச்சாரியால் சூத்திர பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். முனி என்கிற சப்தத்திற்கு ஞானத்தில் சிறப்பான தாத்பரியம் இருப்பதாகவும் அங்கே சொல்கிறார். ஞான அதிசய அர்த்தத்வாத் என்று. ஆகையினாலே மனனம் என்பது வெறுமனே உருப்போட்டு கொண்டிருப்பதோ அல்லது நமக்கெல்லாம் தெரிகிற முறையில் புத்தியினால் தர்க்க யுக்தி பண்ணி மூளை மட்டத்தில் மாத்திரம் அத்தியாத்ம சத்தியங்களை இறக்கிக் கொள்வதோ இல்லை. அதற்கு ரொம்ப மேலே இன்ட்யூஷனை தொட்டுக்கொண்டு தெளிகிற விஷயமோ ஆலோசனையாகவே இது இருக்கும். குருவிடமிருந்து பெறும் உபதேச சிரவணத்திற்கு ரொம்பவும் பூஜிதையான ஸ்தானம் கொடுத்தவர் நம்முடைய ஆச்சாரியாள். அப்படிப்பட்டவரே சிரவணத்தை விட மனனம் நூறு மடங்கு ஒசத்தி என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ருதே சதகுணம் வித்யான் மனனம் என்கிறார் என்றால் அது எத்தனை உயர்ந்த லெவலாக இருக்க வேண்டும். அதோடு அவர் முடித்துவிடவில்லை. சிரவணத்தை விட மனனம் நூறு பங்கு ஒசத்தி என்றால் மனனத்தை விடவோ நிதித்தியாசனம் லட்சம் பங்கு ஒசத்தி என்கிறார். மனநாதபி நிதித்தியாசம் லட்சகுணம். மனனம் வெற்று அறிவு இல்லை, உயிர் அறிவு என்றாலும் கூட அந்த அறிவும் அனுபவம் என்பதன் முன் அல்பந்தான். சர்க்கரையை பற்றி மூட்டை மூட்டையாக எத்தனை தெரிந்து கொண்டிருந்தாலும் அல்லது மூட்டை மூட்டையாகவே வாங்கி வைத்துக்கொண்டு அது எத்தனை ஒசத்திரக பூரா என்று விஸ்தாரமாக தெரிந்து கொண்டிருந்தாலும் ஒரு சிட்டிகை வாயிலே போட்டுக்கொண்டு ருச்சி அனுபவம் பெறுவதற்கு ஈடாகுமோ? அதனால்தான் மனனத்தை விட நிதித்தியாசம் லட்சம் மடங்கு என்றார்.
நிதித்தியாசத்திலும் ஒரே போடாக போட்டு இவன் சாஸ்வதமாக பிரம்மானுபவத்தில் நிலைத்து விடுவதில்லை. தன் முயற்சி என்று ஒன்று இருந்தே இவன் நிதித்தியாசம் என்று ஒன்றை பண்ணுகிறான். இவன் பண்ணுகிறான், பண்ணி பிரம்மானுபவத்தின் பிளாஷ்களை பெறுகிறான் என்றெல்லாம் சொல்லும்போது துவைத்தம் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி பிரம்மானுபவம் மினுக்கிவிட்டு போகாமல் அந்த மின்னல் இவனை அப்படியே எலக்ட்ரோக்யூட் பண்ணி தனி ஜீவனாக இவன் இருப்பதை சாகடித்து அமிர்தமான பிரம்மமாகவே ஆக்குகிறது தான் முடிவு. அதுதான் சித்தி ஸ்தானம். சாதனை அப்படியே நின்று போய் சாதகனே சாத்தியமாகிவிடும் ஸ்தானம். கை கால் காரியம் செய்கிற மாதிரி ஒருத்தன் செய்கிற நினைப்பு காரியந்தானே நிதித்தியாசமும். அது எத்தனை உசத்தியாகத்தான் இருக்கட்டும், காரியம் என்றும் கர்த்தா என்றும் இருக்கிற வரை அது எப்படி ஏக சத்தியமாக தன்னில் தானாகவே இருந்து கொண்டிருப்பதாகும்? ஆனாலும் ஜீவன் என்று ஒருத்தன் இருந்து கொண்டிருக்கும் வரை அப்படி இருக்க வேண்டாமே என்பதற்காக அவன் பண்ணக்கூடிய வசத்தியான பிரம்மத்தையே நினைத்து கொண்டிருப்பதுதான். ஆகையால் அந்த காரியமான நிதித்தியாசனத்தை இறுக பிடித்து கொண்டு இடைவிடாமல் செய்ய வேண்டியதுதான்.